யோசுவா இரண்டு பேர உளவாளிகளை ஜெரிகோ நகரத்துக்கு போய் பார்க்க அனுப்பினார். அந்த சிட்டி பெரிய சிட்டி, பெரிய சுவர் சுற்றியிருந்தது. உளவாளிகள் போய் ராகாப் அப்படின்னு ஒரு பெண்ணின் வீட்டுக்குள்ள தங்கினாங்க. ஆனா ஜெரிகோ ராஜாவுக்கு உளவாளிகள் வந்திருக்காங்கன்னு தெரிய வந்துச்சு. உடனே அந்த ஆளுங்களை வெளியே அனுப்பு நு ராஜா ராகாப் வீட்டுக்கு ஆளுகளை அனுப்பினார். ஆனா ராகாப் நல்லமா நடந்துகிட்டா. அவங்க உளவாளிகளை வீட்டின் மேல் ரூஃப் மறைத்து வைச்சா. பிறகு ராஜா ஆளுங்கிட்ட அந்த ஆளுங்களோடே போயிட்டாங்களே, சிட்டியிலிருந்து வெளியே போயிட்டாங்களே னு சொல்லிட்டா. பின்னாடி ராகாப் உளவாளிகளிடம் சொன்னா, நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் உங்க தேவன் மிக பெரியவர். உங்க தேவன் வானத்திலேயும் பூமியிலேயும் சக்தி வாய்ந்தவர். நீங்க நம்ம சிட்டி கைப்பற்ற போறீங்கன்னு எல்லாரும் பயந்துட்டாங்க. தயவு செய்து நீங்க திரும்ப வரும்போது என் குடும்பத்தை காப்பாத்துங்கன்னு கேட்டா. உளவாளிகள் சொன்னாங்க, சரி, நீங்க எங்கையோட ரகசியத்தை காப்பாத்தின மாதிரி நாங்க உங்க குடும்பத்தையும் காப்பாத்துவோம். ஆனா நீங்க ஜன்னலில ஒரு சிவப்பு கயிறு கட்டி வைங்க. அப்போ யாரும் உங்க வீட்டுக்குள்ள இருக்கிறவர்களுக்கு எதுவும் செய்ய மாட்டாங்க. ராகாப் அவ்வளவு நம்பிக்கையோட உளவாளிகளை காப்பாத்தினாள். பிறகு அவங்க பாதுகாப்பாக வெளியேறினாங்க. குழந்தைகளே, ராகாப் போல நாமும் தேவனை நம்பினா தேவன் நம்மையும் நம்ம குடும்பத்தையும் காப்பாத்துவார். நம்ம பக்கம் நம்பிக்கை இருந்தா தேவன் நம்ம பக்கம் இருப்பார்.